லாஸ்ட் நேரத்தில் சாங் வேணும் அப்படின்னு டக்குன்னு டேரக்டர் கூப்பிட்டு பேசுவார். ஓகே சார், ஞான் செய்யும் சார், ஞான் செய்யும், ப்ளீஸ் don't worry sir, ஞான் செய்யும், ஷுவர் ஷுவர் சார், டெஃபினெட்லி யான் செய்யும் sir, please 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 okay. கொஞ்ச நேரம் கழிச்சு குமார் சார் அடிப்பார். சார் சாங் வந்துருச்சு, ஞான் செய்யும் சார், ஞான் செய்யும், ஞான் ஞான் செய்யும், don't worry sir, okay, cool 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 cool. உன்னுடைய டிரைவரை தவிர அத்தனை பேரும் ஃபோன் பண்ணியிருக்காங்க அவருக்கு. சார் இன்னும் ரெண்டு மூணு ராங் நம்பர் வந்திருக்கு சார், யாருன்னு தெரியல சார் எனக்கு. ஃபர்ஸ்ட் சாட்லேயே சாமி கும்பிட்ற சாப்பிட்டா அந்தவனே கடவுளே அப்படின்ட்டு அஜித்தே அப்படின்ட்டியா. ஐயையோ அங்கிள், எங்க அப்பா அந்த சுவாசிக்காவை கட்டி பிடிச்சாரா? இல்லடா, கட்டி பிடிச்சார் அங்கிள். அங்கிள் டே இல்லடா, சாப்பிட்டு எல்லாம் வெயிட் பண்றாங்க, இல்லடா இல்லடா சொன்னா கேளுடா. டப்புன்னு எந்திரிச்சிட்டானே, எந்திரிச்சு நேர் மாட்டுக்கிட்ட போயிட்டான். கட்டி பிடிச்சியா இல்லையா? பேசாம பிரதர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர். Welcome brother. நீங்கள் எங்கள் தமிழ் மூவிக்கு ஸோ ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருக்கேன், ஒன்ஸ் பண்ணுற படம், அதுலேயும் எல்லா சாங்ஸும் ஹிட்டு. இங்கே வந்திருக்கீங்க, இந்த படமும் எல்லா சாங்கும் ஹிட்டாகும்னு நான் நம்புகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. இங்கே எல்லாருமே கேட்டாங்க. அதே நேரத்தில் என் டீம் சார்பாக சின்ன சின்ன ஒரு சாரி கேட்டுக்கிறேன் உங்கள்கிட்ட. பாவம் ரொம்ப நிறையா கஷ்டப்படு, கடைசி நேரத்தில் நிறையா கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், என் ஃபோன் வந்து ஒரு ஒரு அநியாயம். நம்மெல்லாம் வந்து மியூசிக் டேரக்டர், நம்ம மியூசிக் டேரக்டர்லாம் வந்து டேரக்டர் பேசுகிறதே கஷ்டம், சாதாரண விஷயம் கிடையாது. அது மீட் பண்ணுறதுலாம் மிகப்பெரிய கஷ்டம். அப்படி இருக்கப்ப லாஸ்ட் நேரத்தில் சாங்கு வேணும் அப்படின்னு டக்குன்னு டேரக்டர் கூப்பிட்டு பேசுவார். ஓகே சார், ஞான் செய்யும் சார், ஞான் செய்யும், ப்ளீஸ் don't worry sir, ஞான் செய்யும், ஷுவர் ஷுவர் சார், டெஃபினெட்லி யான் செய்யும் sir, please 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 okay. கொஞ்ச நேரம் கழிச்சு குமார் சார் அடிப்பார். சார் சாங் வந்துருச்சு, ஞான் செய்யும் சார், ஞான் செய்யும், ஞான் யான் செய்யும், don't worry sir, okay, cool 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 cool. கொஞ்சம் கொஞ்சம் கோட்டை விக்கி அடிப்பேன். சார் வணக்கம் சார், வணக்கம், நான் விக்கி பேசுகிறேன் கோட்டேட்டர். சொல்லுங்க சார், சாங்கு எப்போ நான் செய்யும், ஞான் செய்யும், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், ஞான் செய்யும், don't don't. கொஞ்ச நேரம் கழிச்சு இப்போ நான் அடிக்கலான்னு யோசிப்பேன். சரி ஒரு பத்து நிமிஷம் கேப் விட்டுருவோம், இல்லாட்டா நம்ம அடிச்சிருக்காம சார். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அங்கேருந்து அவர் ஃபோன் பண்ணுவார். சூரி சார், எல்கே யார் சார்? எல் கடைசி அசிஸ்டன்ட் டேரக்டர் கூட அவரை ஏன் சார் என்ன விஷயம், எப்போ சாங் வரும்னு நைட்டு கேட்குறாரு சார், ரெண்டு மணிக்கு. என்ன சார் இங்கே நடக்கு சாங்கன்னு பொட்டிலே சார் வச்சிருக்கேன் நான் எடுத்து கொடுக்கறதுக்கு, எப்போ வரும் கேட்குறாரு sir. Okay okay sorry brother sorry வச்சுட்டு திருப்பி மார்னிங் அடிப்பார். சார் ரெண்டு மணிக்கு சொன்னீங்க சார் அந்த எல்கே சார் டூ தேர்ட்டிக்கு எடிட்டர் அடிக்கிறார் சார் கணேஷ். சாங் எப்போ சார் அது கேட்ட ஃப்ளோ எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது சார். சார் அந்த ஃப்ளோ ஒரு மாதிரியா இருக்குது சார். ஓகே தான் சார், சாங் நான் நான் கொடுக்கும் ப்ளீஸ் எல்லார்ட்டையும் சொல்லுங்க, எல்லாரையும் மொத்தம் கூப்பிட்டு வச்சு உங்கள் ஆஃபீஸில் பேசுங்க, நான் சாங்கு கொடுக்கும், நான் கொடுக்கும் சார், என்னை நம்புங்க சார், என்னை யாரும் நம்ப மாட்டேன்றீங்க சார், என்னை நம்புங்க சார், நம்புங்க சார். முடிச்சிருக்கப்ப ஒரு டுவெண்ட்டி மெசேஜ் சார் வரிசையா, என்னை நம்புங்க சார், என்னை நம்புங்க, okay sir, okay sir, okay sir, okay. என்னடா ஆசையாக நான் சாங் கேட்கலான்னு ஃபோன் பண்ணேன், இப்போ நம்ம எப்போ கேட்கலாம் யோசிச்சுக்கிட்டே இருந்து டேரக்டர் தம்பி வந்தார். அண்ணே அண்ணே என்ன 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 தம்பி, அண்ணே சாங்கு ரெடியாக தம்பி, கோச்சுக்கிற தம்பி, உன்னுடைய டிரைவரை தவிர அத்தனை பேரும் ஃபோன் பண்ணியிருக்காங்க அவருக்கு. எந்த மியூசிக் டேரக்டருக்கும் இப்பெல்லாம் ஃபோன் பண்ணவே முடியாது. ஓப்பனாக சொல்லப்போனால் நீ ஏன் நினச்சாலும் அவளை ஈஸியாக பார்க்க முடியாது யாரையும். அப்படி இருக்கிறப்ப உன் டிரைவர் த அவன் எங்கே, அவங்க அவன் பேர் பரண் எங்கே இருந்தியா, இங்கே தான் இருக்கு, அவனை கூப்பிட்டு சொல்லிடு, நீ யாருக்கு வேணா ஃபோன் பண்ணி மியூசிக் டேரக்டருக்கு யாராவது சொல்கிறான்னு ஃபோன் பண்ணிடாத, உன்னை கொன்னே விடுவேன் அப்படின்னாரு. ஓகே ஓகே அப்படின்னு எல்லாரும் அடிச்சிட்டேன். இப்போ எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது இந்த சாங். அதுக்கப்புறம் சொல்கிறாங்க ஒரு டியூன் வந்துருச்சு, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி இந்த டியூனை கேட்டாச்சு, ஓகே. அவருக்கு ஃபோன் பண்ணால் நம்ம என்ன சொல்லலாம், வாழ்த்து சொல்கிற கூட பயமாக இருக்கே அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி கொஞ்சம் ஒரு மூணு மூணு நாள் கழிச்சு அடிச்சேன். சார் வணக்கம் சார், சார் யார் செய்யும் சார், நோ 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 நோ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், best of luck best of luck best of song சூப்பராக வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு, நல்லா அருமையாக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு சார், பிடிச்சிருக்கா சார், ஓகேவே சார், அந்த ஃபஸ்ட்டு சாங் கேட்டீங்களா சார், ஆல் சாங் கேட்டு sir, sir super sir super sir, thank you sir, thank you sir, sir ஒன்னே ஒரு ஹெல்ப்பு சார், ஒன்று சார், டேரக்டர் சாருக்கு பிடிச்சிருக்கலான்னு தெரியல சார், கேட்டு சொல்லுங்கள் சார். ஆனால் அவர் சொல்ல வேணாம் சார், நீங்களே சொல்லுங்கள் சார், ஏன்னா அவர் அடுத்தடுத்து கண்டினியூவாக பண்ணுவாங்க சார் எல்லாருமே. நேற்று நைட்டு கூட பா முந்த நைட்டெல்லாம் அது உதயசங்கருக்கு அடிச்சிருக்காப்புல, என் அன்பு தம்பிக்கு உதயசங்கர் அடிச்சு நாலு மணிக்கு அடிச்சு, சார் இன்னும் ரெண்டு மூணு ராங் நம்பர் வந்திருக்கு சார், யாருன்னு தெரியல சார் எனக்கு. கவலைப்படாதீங்க, அந்த ராங் நம்பர் எல்லாமே எங்கள் டீம் நம்பர் தான், மாமன் டீம் நம்பர் தான், யார்கிட்ட கொடுத்து பேச விட்டுருப்பாங்க. நீங்கள் கொஞ்ச நாளைக்கு செல்லை ஆஃப் பண்ணிடுங்க, சாங் எல்லாம் முடிச்சு கொண்டாந்து இங்கே மந்தையில் கொலா போட்டு போட்டு காட்டிட்டு கிளம்பிருங்க, ஓடிருங்க அப்படின்னு தம்பி வந்தாப்புல. அண்ணா இந்த தம்பி ஓகே வேண்டாப்புல, தம்பி சூப்பர் தம்பி, நல்லா இருக்கேன், பப்ளியாக இருக்கேன் தம்பி, இப்படி பயந்தான் தம்பி, தம்பி நடிப்பான தம்பி, என்ன பையன் மெயின் கேரக்டர் இல்லைண்ணே, எங்கள் டேரக்டரோட வேலை செஞ்ச எனக்கு அனுபவம் இருக்குண்ணே அப்படின்னா. தம்பி அந்த அனுபவத்தை கரெக்டாக நீ எடுத்துட்டா சந்தோஷம் தம்பி, எனக்கு என்னமோ இல்லட்ட வச்சு செஞ்சிருந்தம்பி இந்த ரோல் வந்து பையன் மிஸ் ஆச்சு நம்ம போச்சு தம்பி. ஆனால் இல்லைண்ணே கரெக்டாக okay shooting first shot okay முடிச்சார். ஃபஸ்ட்டு ஷாட்லேயே சாமி கும்பிட்ற ஷாட்டு, ஆண்டவனே கடவுளே அப்படின்ட்டு, அஜித்தே அப்படின்ட்டியா. ஐயையோ நீங்கள் அந்த பார்த்துருப்பீங்க அந்த இதில் சாட்டு முதல் சாட்டு அதானே. தம்பி தம்பி டேரக்டர் சொல்கிற மட்டும்தான் பேசணும், இப்படிலாம் பேசக்கூடாது. Okay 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 அது எப்படி இப்படி கூட சொல்ல, ஓகே ஓகே ஓகேன்ட்டியா. ஐயய்யே சரியில்லையே, ஓகே ரெடி. அதே சேம் கடவுளே அப்படின்ட்டு அ தம்பி டைலாக் பேச வேண்டாம் வேண்டான்ட்டு அப்படி சொல்லிட்டு விட்டுட்டோம், எடுத்துட்டோம். கொஞ்சம் கழிச்சு நல்லா போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் கழிச்சு டேரக்டர் எங்கன்னு கேட்டேன். இவன் பின்னாடி விழுந்துவேன், அப்பாவா அங்கே? இல்லைப்பா அப்பா இல்லை, டேரக்டர் டேரக்டர் எங்கன்னு கேட்டேன். அப்பாவா அப்படின்ட்டேன். சரி அந்த ஆர்டிஸ்ட் அந்த குழந்தையோட அப்பா உங்கள் அப்பா டேரக்டர் பேசிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு கேட்டேன். எங்கள் உங்கள்கிட்ட இல்லை இல்லை அப்பா அங்கே இருக்காரு. டேய் குட்டி பையா அப்பா கேளுடா. டேய் டேரக்டர் சார் எங்கடா தானே? அங்கிள் அப்பா தானே அப்படின்ட்டு. டேரக்டர் வாங்க நேராக கூப்பிட்டு போடு, அப்பா அங்கே இருக்காரு. யாரா அது? எங்கள் அப்பா. தம்பி யார் இவன்? நம்ம பையனே. என் பையன் சென்னையில் இருக்கான், இவன் யாரு? அண்ணே என் பையன் தானே. இது ஏன் தம்பி ஆறு மாசமா சொல்லலை? ஆறு மாசமா கேட்டனே தம்பி, அந்த பையன் எங்க அந்த பையன் அவ்வளோ நாள் கேட்டுக்க தம்பி பார்த்து. அப்போ அந்த பார்த்துக்கலாம் பார்த்துக்கு தானே தம்பி. அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, நீங்கள் கதை சொல்லி ஓகே பண்ணது இந்த பையனுக்காதானே, உங்களுக்காக ஓகே பண்ணலண்ணே. என் பையனுக்கு இதுக்கப்புறம் நான் ஒரு கதை ஒன்று யோசிக்க முடியாதுண்ணே. நீ யோசிச்சு நான் போய் நாலு இடத்துல உட்காந்து ரெண்டு கதையை எடுத்து ரொம்ப லேட்டாகுமே, வளர்ந்துருவியாவே. இந்த சீசன்லேயே பண்ணி ஆகணும்ண்ணே. அடப்பாவி, அப்போ எனக்கு அந்த கை கொடுத்தது இந்த கதை வேற மாதிரி வரும், சூப்பராக வரும், அப்படி வரும் இப்படி வரும். ஆனால் எல்லா குடும்பத்துக்கும் இப்படி ஒருத்தர் இருக்கான்னு. டே எல்லா குடும்பத்தோட உன் குடும்பத்தில் அப்படி ஒருத்தர் இருந்திருக்கான், உன் குடும்பத்தில் ஒருத்தர் இருந்தவனுக்காக இவன் கதை ரெடி பண்ணிட்டான், இது நமக்கு தெரியலண்ணே. அதுக்கப்புறம் சரி தம்பி எப்படியோ நமக்கு தேவை ஒரு குழந்தை நடிக்கணும் அவ்வளோதான். அது எந்த குழந்தை இன்னமும் நம்ம குழந்தைன்றப்ப கூடுதலாக எனக்கு பயங்கர சந்தோஷம் தம்பி. ரெண்டாவது சூப்பராக இருக்கு அப்படின்னு பின்னிட்டு அதே மாதிரி அல்டிமேட்டாக பண்ணிட்டான். இன்னும் இன்னொன்று ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவனை மிரட்டுற ஒரே அவன் தான் அவன் தான். இப்போ பார்த்தீங்களாண்ணே இதெல்லாம் வந்து நூற்றுக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட் தானே. ஆனால் அதே நேரத்தில் இவனுக்கு இருக்க ஒரு மெமரி யார்கிட்டையுமே இல்லைண்ணே. அதே மாதிரி ஆக்டிங் உண்மைக்கே சொல்கிறேன், சாமி மாதிரி காப்பாற்றிட்டானே இந்த படத்தை, சாமி மாதிரி காப்பாற்றிட்டேன். அவ்வளோ ஆக்ஷன் ரெடி, டைலாக் பேசுகிறா, டேய் டைலாக் பேசுகிறா. அங்கிள் எங்கள் அப்பா அந்த சுவாசிக்காவை கட்டி பிடிச்சாரா? இல்லைடா. கட்டி பிடிச்சார் அங்கிள். அங்கிள் டேய் இல்லைடா, சாப்பிட்டு எல்லாம் வெயிட் பண்ணுறாங்களா? இல்லைடா இல்லைடா சொன்னா கேளுடா. டப்புன்னு எந்திரிச்சிட்டானே. எந்திரிச்சு நேரம் மாட்டுக்கிட்ட போயிட்டான். கட்டி பிடிச்சியா இல்லையா? சத்தியமா இல்லைடா, சத்தியமாக கட்டி பிடிக்கல. ஓகே அங்கிள் கட்டி பிடிச்சா இல்லை அங்கிள்? எல்லாரும் கேட்டேன். கேமராமேன் இல்லை. ஆமாடா கட்டி பிடிச்ச உண்மைதான். ஆனால் கட்டி பிடிக்கலடா, கையை போட்டாரா? கையை போயிட்டு வாமாட்டார். திருப்பிட்டு ஓகே ஷார்ட் ரெடி படுத்து ரெடி ஆக்ஷன். அங்கிள் இப்படி போட்டாரா இப்படி போட்டாரா? இல்லைடா இப்படி போட்டாரு, கம்ஃபர்டபுள் அல்லன்ட்டு இப்படி போட்டாரா அப்படின்னு சொன்னேன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் அடிச்சுட்டு, அனுக்குல அம்மா பேசுகிறாங்க, அம்மாட்ட உண்மையை சொல்லுங்கன்ட்டு. டே டே எதுக்குடா அப்படின்னு அடிச்சிட்டேன். அண்ணா என்னென்ன பண்ண கை எப்படின்னு போட்டார் அவர். தங்கச்சி ஃபஸ்ட்டு இப்படி தான் கை போட்டாப்புல, கம்ஃபர்டபுளாக இல்லைன்ட்டு இப்படி போட்டாப்புல தங்கச்சி, இது ஒரு அன்பில் தான் தங்கச்சி கை போட்டாப்புல. அப்படியாண்ணா சரி, அண்ணா அவனை எப்படியா கூல் பண்ணுங்க, லேட்டாக அவன் நைட்டு இல்லைன்னா என்ன பத்து நைட்டு போனாலும் அவன் பண்ண மாட்டான்னு அவனை கூல் பண்ணுங்க நான் சொல்லி, அதுக்கப்புறம் திருப்பி வந்து சுவாசிக்கு வந்து டே இல்லைடா அங்கே பாரு இப்படித்தான் சரியா, okay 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 ready, இப்படித்தானே ஷார்ட் எடுத்தோம். அதனால் யாராவது இப்படி கை விடுக்க வந்தாங்கன்ற லட்டு இருந்தாலும் தம்பி திரும்பிடுவாப்புல அப்படின்றவாப்புல அது. ஸோ அப்படி ஒரு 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 அம்மா பாசமான ஒரு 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 தம்பி. இப்படி எல்லா வீட்லையும் இப்படி பிள்ளை இருந்துட்டாங்கடா எவனும் எங்கிட்டும் திரும்ப மாட்டான். ரவி தம்பி, அதே மாதிரி இந்த படம் மிகப்பெரிய ஒரு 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 படமாக அந்த தம்பிக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். Thanks லட்டுக்குட்டி தங்கப்பிள்ளை, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தை நீ காப்பாற்றியது காப்பாற்றியிருக்க. வேறு எத்தனை குழந்தைகளை வந்ததுனாலும் தெரியலை, ஒருவேளை உன் இடத்த கரெக்டாக நிரப்ப முடியுமா எனக்கு தெரியலை. Thank you தம்பி, ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. பிரசாந்த் எல்லாம் கதை கொடுத்தாங்க, சூரி கதை கொடுத்தாங்கன்றாங்க. கதைன்ற ஒரு புக்கில் இப்போ வெற்றிமாறன் கூட கதையில் புக் எடுக்கிறாரு. அந்த புக்கில் அந்த கதை எடுத்து படம் பண்ணிட முடியுமா எல்லாரும்? அது கிடையாது தம்பி. கதையை சொல்லிடலாம் இல்லைங்களா சார்? ஆனால் ஒரு இயக்குனர் திரைக்கதை பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை தம்பி. அதுதானே தம்பி முக்கியம். இந்த இடத்துல இந்த தம்பி நான் என்ன சுவாசிக்கா, நான் என்ன ஐசு நான் சொல்லலையே, கதை மட்டும்தான் நான் சொன்னேன். இந்த கதைக்கு ஐசு இருந்தால் நல்லா இருக்கும், இந்த கதை இந்த இடத்துக்கு அப்பா இருந்தால் நல்லா இருக்கும், இந்த இடத்துக்கு இவங்க நீங்கள் தானே ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. அது நான் அறுபத்தி மூணு சீன் முடிச்சுட்டு புள்ளி வச்சுட்டு இருந்தா தம்பி கொடுக்கலையே, கதை கொடுத்துருக்கேன். இப்படி ஒரு ஆரம்பம், இப்படி போனோம், இப்படி ஒரு லைஃப், இப்படி ஒரு ஃபேமிலி, இப்படி ஒரு உறவு, இதுக்குள்ளே இப்படி ஒன்று இருக்குது, இப்படி ஒன்று இருக்குது, இப்படி இங்கே போய் நிற்கிது, இங்கே போய் இங்கே ஒரு முட்டிக்கிறது, இங்கே முட்டுங்கப்ப திருப்பி இங்கே போகுது, இங்கே இடத்துல ஒரு சால்வ் ஆகுது, அதை மீறி ஒன்று போகுது, அங்கே சால்வ் ஆச்சா ஆகலையா? ஒரு கதை சொல்கிறேன் ஓகே, ஆனால் அதை வாங்கி உட்காந்துட்டு அதை உட்காந்துக்கிட்டு அவ்வளோ நாள் மெனக்கட்டுறீங்களா? அப்போ கதையை கொடுத்து அடுத்த மாதம் ஷூட்டிங் போயிடலாமே, அது கிடையாது. ஏன் நீங்கள் ஆறு மாதம் டைம் எடுக்கிறீங்க? அது திரைக்கதை பண்ணணும்ல, அதுக்கு உயிர் கொடுக்கணும்ல, எல்லாமே பண்ணணும்ல. பிள்ளையை பார்த்துக்கணும் விட்டுட்டு வந்துடுறான், அது கிடையாது. அந்த பிள்ளையை திருப்பி ஸ்கூல் விட்டு கூப்பிட்ற வரைக்கும் அதுக்கு எல்லாமே ஒரு ஆசிரியர் இருந்து நீங்கள் தானே பார்க்குறீங்க. ஸோ அதுதான் பெரிய பெரிய விஷயம். இந்த கதையை ஏற்றுக்கிட்டு இந்த படத்துக்குள்ளே நீங்கள் ஒர்க் பண்ணக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. நீங்கள் ஓகேன்னு சொல்லிட்டு இன்னொரு கதையை நீங்கள் போய் பண்ணியிருக்கலாம் தம்பி, உங்களுக்கான கதையை. இந்த கதையை நம்பி நீங்கள் வரல தம்பி, நீங்கள் போய் இன்னொரு படம் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த உறவு இது எல்லாம் இது ஓப்பனாக சொன்னால் இது சினிமாவில் உங்கள் குடும்பத்தை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறீங்க. அதுதான் நான் சொல்கிறேன். உங்கள் குடும்பத்தை நீங்கள் போய் ஸ்க்ரீனில் பதினாறாம் தேதி பார்க்க போகிறீங்க. அப்படி தான் இருக்கும். நிறையா பேர்த்துக்கு இது நடந்திருக்கும், நிறையா பேர்த்துக்கு நடக்கணும், இனிமேல் நடக்க போகும். அது அதனால உங்கள் வாழ்க்கை அப்படித்தான், என் வாழ்க்கை அப்படித்தான், எல்லார் வாழ்க்கை அப்படித்தான். அதனால் இந்த படம் பண்ணால் நல்லா இருக்கும் உங்களுக்கு தோணுச்சு, இதில் நடித்தா எனக்கு நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நம்ம எல்லாம் சேர்ந்து படம் பண்ணோம். ஸோ இந்த படத்தை ஒத்துக்கிட்டு இது அற்புதமான ஒரு படமாக கொண்டாந்து சேர்த்ததில் முழுக்க முழுக்க இயக்கணும் உங்களுக்கு தான் சேரும். ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி.